கண்ணை திறந்துட்டு அழுதா யாரும் கேட்டுருவாங்களா என்னன்னு? அப்புறம் ஏன் கண்ணை மூடிட்டு அழுகுற? என்னது, வெக்கமா இருக்கா? கண்ணை மூடிட்டு அழுதா வெக்கமா இல்லையா? சரி சரி, நீ கண்ணை மூடிட்டு அழுகு. கண்டினியூ. ஏன்பா இடையில ஸ்டக் ஆகுது? யோசிச்சு பார்த்துக்கிறியா? சரி சரி, அழுக மறந்துட்டீங்க, அழுகுங்க. ஒரு பிரேக் எடுத்துக்கிறியா? வேண்டாமா? அழுகணுமா? ஆ சரி, அழுகு. நீ எதுக்காக அழுகுற ஞாபகம் இருக்கா? இருக்கா? என்ன, எதுக்காக அழுகுற? ஆஹா, நான் சொல்லிட்டேனா? ஹெட்ஃபோன் எடுத்து வாயில் வைக்கலாமா? தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? தப்பு இல்லைன்னா அப்போ அழுகு. இது என்ன கண்ணீர் தண்ணியெல்லாம் வருதே. சரி சரி, மறந்துட்டேன். அழுகு அழுகு. நீ அழுக மறந்துட்ட பாரு. ஆ, கண்டினியூ. ஒன்றும் தேவையில்லை, என்கிட்ட வர வேண்டாம், நீ அழுகு. ஆ சரி, நல்லா அழுகு. பாய், நான் போயிட்டு வரேன். நீ பொறுமையாக அழுதுட்டு அப்புறமா வா. சரி, பாய், டாட்டா, குட் நைட். ஆ, அழுகு.